வணக்கம் மக்களே. தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay உடைய நம்பிக்கைக்குரிய சில உதவியாளர்கள் NaamTamilarKatchi தலைவர் Seeman ஓட சமரசம் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி ஆலோசனை வழங்கியிருக்காங்க. அதுக்கு Vijay உடைய ரியாக்ஷன் என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். ஏற்கனவே Vijay பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள கொண்டு வர அமித்ஷா திட்டம் போட்டு வந்துகிட்டு இருக்காரு. எதையாவது பண்ணுங்க, எந்த ஆஃபர் வேணாலும் கொடுங்க, Vijay சம்மதிக்க வைங்க. தமிழக பாஜக அதிமுக மற்றும் TVK ஆகிய மூன்று கட்சிகளும் வர தேர்தலில் இணைஞ்சு செயல்படுறதை உறுதி பண்ணுங்க அப்படின்னு இபிஎஸ்க்கு அமித்ஷா அறிவுறுத்தியதா சொல்லப்படுது. அதோட தமிழகத்துல உள்ள உள்ளூர் பிரச்சனைகள்ல Vijay க்கு ஆதரவு தெரிவிச்சு இரு தலைவர்களுக்கும் இடையில பரஸ்பர நம்பிக்கையை வளர்க்குமாறும் அமித்ஷா இபிஎஸ்க்கு கேட்டுக்கொண்டதா சொல்லப்படுது. அதோட Vijay யோட கூட்டணி அமைப்பதற்கான ஏற்பாடுகளை Edappadi Palaniswami யும் தொடங்கிட்டாரு. ஆனா அதிமுக பாஜக கூட்டணியில இணைய Vijay க்கு விருப்பமே இல்லையா. அவங்களோட போயிட்டா அரசியல் எதிர்காலம் கெட்டுடும், முக்கியமா சிறுபான்மையினர் வாக்குகள் நமக்கு கிடைக்காமையே போயிரும், சில சமயத்துல தமிழக இளைஞர்கள் கூட நம்மள ஆதரிக்காம போயிடுவாங்க அப்படின்னு Vijay பர்சனலா நினைக்கிறாரா. என்டிஏ கூட்டணிக்கு Vijay தயக்கம் காட்டி வர நிலையில Seeman உடனான நட்பு இல்லனா குறைந்தபட்சம் ஒரு சுமூகமான உறவு பேண வேண்டும் அப்படின்னு Vijay க்கு நெருக்கமான சில பேர் அறிவுரை வழங்கியிருக்காங்களாம். தேர்தல் வெற்றிகள் குறைவா இருந்தாலும் Seeman உக்கு தமிழ்நாடு இளைஞர்கள் மற்றும் தமிழ் தேசியவாதிகள் மத்தியில வலுவான ஆதரவு இருக்குது. தமிழ் அடையாளம், மொழி பெருமை இந்த மாதிரி உணர்வுகளை தூண்டுற வகையில அவர் ஆற்றும் முறைகள் பல பேர்கிட்ட வரவேற்பு பெற்றிருக்கு. இந்த உணர்வுகள் Vijay உடைய அரசியல் கருத்துக்களையும் எதிரொலிப்பதை கண்ட உதவியாளர்கள் இரு தலைவர்களுமே ஒரே வாக்காளர் தளத்துக்காக போட்டியிடுறதுக்கு பதிலா பரஸ்பர மரியாதையோட எதிர்கால ஒத்துழைப்போட செயல்படலாமே, அதிமுக பாஜக திமுக இப்படின்னு எல்லாரையும் எதிர்க்கக்கூடிய Vijay Seeman போன்றவர்களோட நட்பா செயல்படலாம் அப்படின்னு Vijay கிட்ட சொல்லியதா தகவல் தெரிவிக்குது. இருந்தாலும் Vijay எச்சரிக்கையோட செயல்பட்டு இருக்காரா. தமிழக வெற்றி கழகம் ஆரம்ப கட்டத்துல எந்த மாற்று அரசியல் தலைவர்களோட சேராமலையும் தனித்தன்மையோடையும் இருக்க வேண்டும் அப்படின்னு அவர் விரும்பியதா அவருக்கு நெருக்கமானவர்கள் கூறுறாங்க. எந்த ஒரு முறையான இல்லனா முறைசாரா கூட்டணியில நுழைவதற்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகம் தன்னுடைய சொந்த பலத்தை நிலைநிறுத்த வேண்டும் அப்படின்னு Vijay கருதுறாராமா. Seeman தரப்பு நம்மள ரொம்பவே கடுமையா தாக்கி பேசி வந்துகிட்டு இருக்காங்க. முக்கியமா கரூர் விவகாரத்துல கடுமையா நம்மள தாக்கி இருக்காங்க. நினைச்சு பார்க்க முடியாத சொற்களை எல்லாம் பயன்படுத்தி விமர்சனங்களை செஞ்சு வந்துகிட்டு இருக்காங்க. அவங்களோட எப்படி கூட்டணி வைக்க முடியும் அப்படின்னு Vijay ரியாக்ஷன் கொடுத்திருக்காரு. நன்றி, வணக்கம்.